Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நேற்று எங்கள் வீட்டில் கணபதி பூஜை எப்படி இருந்ததுன்னு சொல்லி வீடியோவில் போய் பார்க்கலாமா? நேற்று ஒரு காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்தாச்சு. எழுந்துட்டு வாசலை கோலம்லாம் போட்டுட்டு குளிச்சு முடிச்சு வீடு வாசல்லாம் தொடச்சிட்டு பூஜை ரூம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு விநாயகருக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கணபதி வந்தாச்சு. வந்த உடனே எனக்கு வந்து கையும் உடலை காலும் உடல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இங்கேயும் அங்கேயும் வந்து மாற்றி மாற்றி பண்ணிட்டே இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து ஏதோ ஒரு புதுசாக வந்து ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதனால வந்து அவசரத்துல ஒன்றும் புரியலன்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் நம்மளை தேடி வரும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கணபதி வந்த உடனே அவருக்கு எதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருந்தேன். அழகா வெளியில ஒரு மனையில உட்காந்து வச்சு பக்கத்துலயே வந்து குத்து விளக்கெல்லாம் வச்சு தீப தூப ஆராதனை காட்டி கணபதி வந்து உள்ள கூப்பிடுறதுக்காக நான் வந்து பூஜை எல்லாம் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வரும்போதே வந்து இந்த பூஜை எல்லாத்தையும் பண்ணி நம்ம வந்து அழகா கணபதி எங்க வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லி நம்ம அழகா கூப்பிடணும். அப்பதான் கணபதி வந்து சந்தோஷமா வருவாரு. அதனால நானும் வந்து அதே மாதிரி நல்லா வந்து ஊதுபத்தி கற்பூரம் எல்லாத்தையும் காட்டி உள்ள வந்து அழைச்சிருந்தேன். எப்பவுமே நம்ம கணபதி பூஜை வந்து எவ்வளோ கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறோமோ அதுக்கு அடுத்து வர பூஜையெல்லாம் வந்து அதே போல் செலிப்ரேட் பண்ணுவாங்கன்றது வந்து சொல்லுவாங்க. அது உண்மைதான் போல். ஏன்னா ஃபர்ஸ்ட் வர பூஜை வந்து விநாயகர் சதுர்த்தி தான். முதற்கண் கடவுள் இல்லையா, ஃபர்ஸ்ட் விநாயகரை அழைச்சிட்டு தான் எந்த பூஜையாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் விநாயகரை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்காக நான் வந்து தோப்புக்கரணெல்லாம் போட்டு விநாயகரே எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அவரை வந்து பவ்யமாக வந்து உள்ளே கூப்பிட்டுருந்தேன். இந்த டைம் வந்து கணபதி வந்து சூப்பராக இருந்துச்சு. டெக்கரேஷன்ஸ்லாம் அதுலேயே பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப பெரிய கணபதியும் இல்லை, ரொம்ப குட்டி கணபதியும் இல்லை, ஒரு மீடியம் சைஸில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா பெயிண்டிங்லாம் பண்ணி ஐப்ரோஸ்லாம் போட்டிருந்தாங்க, பார்க்க அழகாக இருந்துச்சு. கணபதி உள்ளே வாங்கன்னு சொல்லி நானும் அப்படியே கணபதி அழகாக உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்து உள்ளே நான் ஒரு கணபதி காலையில் வரைஞ்சி வச்சுருந்தேன். அந்த கணபதிக்கு பக்கத்தில் வந்து அப்படியே அந்த கணபதி வந்து அமர்த்தியாச்சு. இந்த கணபதி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கப்புறம் தான் நான் வந்து டெக்கரேஷன்ஸ் எல்லாமே பண்ண போறேன். இது வரைக்கும் எந்த ஒரு டெக்கரேஷன்ஸும் நான் பண்ணலை. பூஜை ரூம்ல விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூ வச்சு விளக்கு ஏற்றி வச்சிருந்தேன், அது மட்டும் தான். இதை தாண்டி கணபதிக்கு வந்து என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாமே வந்து நான் பண்ண போறேன். நேற்றே வந்து அருகம்புல் மாலை, எருக்க மாலை அதெல்லாம் மட்டும் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அது எல்லாத்தையும் இதுக்கப்புறம் நம்ம வந்து கணபதிக்கு போட வேண்டியதுதான். ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்துச்சு. அப்படியே கணபதி வச்சுட்டு நான் வந்து பிரசாதம் எல்லாமே பண்றதுக்காக உள்ள வந்துட்டேன். கிச்சன்ல வந்து கட கட கடன்னு இட்லி வச்சுட்டு சாம்பார் வச்சுட்டு கணபதிக்கு பொங்கல் வச்சுட்டு அவசர அவசரமா வந்து ரெடி பண்ணிட்டே இருந்தேன். ஏன்னா காலையில நாங்க வந்து 6, 7:30க்கு எல்லாமே கூப்பிட்டுட்டோம். 7:30 9 ராகு காலம்ல, அதுக்கு முன்னாடி 7:30 மணிக்கு முன்னாடியே கூப்பிடணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சீக்கிரமாவே கூப்பிட்டாச்சு. அதனால கடகடன்னு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஏதாவது ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா அன்னைக்கு வந்து நமக்கு வந்து தூக்கமே வராது. அதுக்கு முன்னாள் நைட்டு வந்து லேட்டாக தான் தூங்குவோம். அந்த நாளும் வந்து காலையில சீக்கிரமா எழுந்திருக்கிற மாதிரி இருக்கும்.
அப்படியே வந்து வாழை மரம் எல்லாத்தையும் நான் உள்ள வந்து எடுத்துட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். எனக்கு வந்து ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ரூமாக தான் இருக்கும். அதனால வந்து ரொம்ப வந்து டெக்கரேஷன்ஸ் ரொம்ப பெருசாலாம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம இது பழைய பூஜை ரூம் செட்டப் தான். அதனால ரொம்ப பெருசா பண்ணல. நம்ம அழகா 2 வாழை மரம் வச்சுட்டு குத்து விளக்கு வச்சுட்டு அவருக்கு பிடிச்சி எருக்க மாலையை வந்து நான் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அருகம்புல் மாலை நேத்தே வந்து அம்மா கட்டி வச்சிருந்தாங்கல்ல, ரொம்ப பெருசா இருந்துச்சு. இதை வச்சு ஏதாவது பெருசா வந்து டெக்கரேஷன் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனா அந்த அளவுக்கு வந்து நமக்கு டைம் பத்தாது. அதனால வந்து சிம்பிளா வந்து ஒரு குட்டியா ஒரு மாலையை போட்டு மேலே வந்து ஸ்டாண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்படிதான் பண்ணியிருந்தேன். ஆனா நான் என்ன நினைச்சேன்னா அழகா வந்து தோரணம் மாதிரி ரெடி பண்ணி அருகம்புல்ல வந்து தொங்க விடணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனா அப்படி பண்ண முடியல. அழகா 2 வந்து தாமரை, வெள்ளை தாமரையில வந்து விநாயகருக்கு வந்து அதையும் வச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த எருக்கம் மாலை. அதுக்கப்புறம் அருகம்புல் மாலை போட்டதுக்கு அப்புறம் விநாயகர் வந்து ரொம்ப அழகா பச்சை பசேல்னு இருந்தாரு. அப்புறம் தோரணமும் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தோரணம் கட்டுறதுக்கும் இங்க வந்து வழியே இல்லை. அப்புறம் மேல வந்து ஒரு ரிங்கு, அதே தான் வரலட்சுமி அப்போ பண்ணதே தான், ஒரு ஸ்ப்ரிங் வந்து போட்டு அதுக்கு மேல வந்து ஒரு 4-5 தோரணம் மட்டும் தொங்க விட்டுருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து இங்க செட்டப் பண்றதுக்கு வந்து எந்த இதுவுமே இல்லை. எனக்கு கபோர்டு மாதிரி கிடையாது, ஓப்பன்ல தான் இருக்கும். அதனால இந்த மாதிரி வந்து நானே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். சரி நம்ம கணபதிக்கு வந்து நம்மளால முடிஞ்சது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியாச்சு. இந்த டெக்கரேஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப சிம்பிளா தான். இந்த மாதிரி ஓப்பன்ல வந்து பூஜை ரூம் வச்சிருக்கவங்க, இப்ப இதே க்ளோஸ்ல இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நிறைய இடம் இருக்கும் பண்றதுக்கு. இது ஓப்பன்ல வச்சிருக்கிறதுனால எனக்கு எப்படி பண்றதுனே தெரியல. எனக்கே தோணுன ஐடியாலாம் பண்ணியாச்சு. அதுக்குள்ள வந்து விநாயகர் வந்த உடனே அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, அதனால அவருக்கு வந்து பொரி கடலை, பொரி உருண்டை, அவருக்கு பிடிச்ச சோளம், கம்பு, அப்புறம் வாழைப்பழம், என்னென்ன பழம் ஐட்டம் பிடிக்கும், கரும்பு, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ல, அது எல்லாத்தையுமே வந்து அழகா வந்து படையல் வச்சுட்டேன். பொரி, அவல் கடலை, பொரி உருண்டெல்லாம் ரொம்ப விநாயகருக்கு பிடிக்கும். விநாயகருக்கு பிடிக்காத ஐட்டம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா எல்லாமே பிடிக்கும் அவருக்கு. அவர் வந்து காட்டுல இருக்கிறது, வீட்டுல இருக்கிறது, மலையில இருக்கிறது சொல்லி எல்லாத்தையும் சுத்தி சுத்தி சாப்பிடுவாரு. அதனால அவருக்கு நம்ம கிட்ட என்ன கிடைக்குதோ அது எல்லாத்தையும் வச்சு அழகா வந்து பண்ணிட்டேன். அப்புறம் நான் வந்து வீட்டுல விநாயகருக்கு வந்து காலையில கொடுக்கறதுக்கு வந்து இட்லி, சாம்பார், அதுக்கப்புறம் பொங்கல், சக்கரை பொங்கல் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கல் நாட்டு சர்க்கரையை போட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அந்த பொங்கல் அதையும் வச்சு அழகா காலையில பூஜையை வந்து முடிச்சிட்டேன். காலையில பூஜை வந்து எனக்கு இப்படிதான் போச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஈவினிங் தான் விநாயகருக்கு பிடிச்சது எல்லாமே சமைச்சு சாமி கும்பிட போறோம். நேத்து வந்து நான் ஒரு 2 மணி போல தான் வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். பொங்கல் வந்து நாட்டு சக்கரையில தான் பண்ணியிருந்தேன். அடுத்து இட்லி, சாம்பார் இது வரைக்கும் வச்சு காலையில அழகா சிம்பிளா பூஜையை முடிச்சிட்டேன். விநாயகருக்கு வந்து நிறைய துதிகள்லாம் இருக்கு. நான் வந்து நேற்று சிம்பிளா ஒரு கொஞ்சமா வந்து துதிகள்லாம் படிச்சு அப்படியே வந்து காலை பூஜையை வந்து ரொம்ப நிறைவாவே முடிச்சுட்டு அப்படியே மதியானம் சமைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
விநாயகருக்கு பிரசாதம் எல்லாமே படைச்சு அழகா வந்து கற்பூர ஆரத்தி காட்டி நான் வந்து படையல் வச்சு சாப்பிட வச்சுட்டேன். இதுக்கப்புறம் ஒரு 2 மணிக்குள்ள நான் வந்து சாமி கும்பிடணுன்றதுக்காக சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சூப்பரா இருக்கார்ல அருகம்புல் மாலையில. பெருசா நான் வந்து மல்லி கூட நான் போடவே இல்லை. இதுவே வந்து நிறைய இருந்துச்சு, ரொம்ப அதிகமாகவும் போடல. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நான் வந்து சமைச்சல் என்னெல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, என்னால முடிஞ்ச வரைக்கும் சாப்பாடு, சாம்பார், அதுக்கப்புறம் வந்து வெரைட்டி ரைஸ் செஞ்சிருந்தேன், சுண்டல் 2 டைப் ஆஃப் சுண்டல், 2 டைப் ஆஃப் வடை, அப்புறம் பாயசம், கொழுக்கட்டை 3 டைப்ல வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அப்பளம், இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அந்த பூஜை ரூம்ல இடமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரு பக்கம் வந்து அடுக்கி வச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து விநாயகர் வந்து வச்சுட்டேன். இந்த பக்கம் கொஞ்சம் பானை அதெல்லாமே இருக்கும் எப்பவுமே. இந்த சைடு வந்து மிளகா அதெல்லாம் வச்சிருப்பேன். ஃபுல்லா இருந்துச்சு. என்னால வந்து அந்த இடத்துல வந்து வீடியோ கூட ஒழுங்கா எடுக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லா இருந்துச்சு. அப்படிதான் நேத்து இருந்துச்சு. ஒரு 2 மணிக்குள்ள நான் முடிச்சிட்டேன். காலையில இருந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் சமைச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு பெருசா ஒரு வாழை இலையை போட்டு அது ஃபுல்லா வந்து விநாயகருக்கு படைக்கிறதுக்காக நான் வந்து படைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னென்னலாம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணா அவருக்கு பிடிச்ச வந்து மோதகத்தோட ஸ்டார்ட் பண்ணேன். மோதகத்துல இருந்து என்னென்ன ஐட்டம் செஞ்சதோ எல்லாமே வந்து வச்சாச்சு. வாழை இலை ஃபுல்லா வந்து நிரப்பியாச்சு. சரி 3 இலை போட வேணாம், ஒரே இலையில நம்ம அழகா வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரே இலையில வச்சுட்டு, நான் எப்பவுமே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ஒரு இலை தான் வைப்பேன். பெருசா ஃபுல்லா ஒரு முழு இலைய வந்து வச்சுட்டு என்னென்ன ஐட்டம் செஞ்சோமோ எல்லாத்தையும் வந்து படைச்சிட்டேன். எனக்கு வந்து என்னன்னா விநாயகருக்கு வந்து நிறைய செய்யணும் நிறைய செய்யணும் அப்படிதான் வந்து ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு செஞ்சது. அந்த டைமிங்குள்ள செய்ய முடிஞ்சது. இன்னும் டைம் இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய செஞ்சிருக்கலாம், இதுக்கு மேலேயும் செஞ்சிருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கணபதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலை இல்லை நமக்கு. அதனால வந்து நல்லா இந்த செலிப்ரேஷன் வந்து எப்படி நம்ம பண்றோமோ அப்படிதான் அவரும் நமக்கு கொடுப்பாரு. அதனால வந்து பார்த்து பார்த்து செஞ்சது. இந்த கொழுக்கட்டெல்லாம் ரெடி பண்றதுக்கு வந்து தேங்காய் பூர்ணம் வச்சது, அப்புறம் எள்ளு பூர்ணம் வச்சது, அப்புறம் நார்மல் கொழுக்கட்டை, அப்புறம் வெள்ளை சுண்டல், அதுக்கப்புறம் பச்சை கலர்ல அந்த பச்சை சுண்டல் இருக்குல்ல அந்த பச்சை சுண்டல், வெரைட்டி ரைஸ் வந்து 4 செஞ்சிருந்தேன். தயிர் சாதம் மட்டும் நேற்று ரெடி பண்ணல, ஏன்னா தயிர் வந்து நான் ரெடி பண்ணல. 4 டைப் ஆஃப் வெரைட்டி ரைஸ் தான் வச்சிருந்தேன். அப்புறம் பொரியல், கூட்டு, அவியல்னு சொல்லி அது ஒரு பக்கம், அப்புறமும் ஒயிட் ரைஸும் வச்சிருந்தேன். வெரைட்டி ரைஸ் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு வெரைட்டி ரைஸும் வச்சிருந்தேன். அப்புறம் சேமியா பாயசம் தான் நேற்று ரெடி பண்ணியிருந்தேன். இது வரைக்கும் வச்சு அழகா வந்து வாழை இலையை ஃபுல்லா நிரப்பியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம விநாயகருக்கு வந்து ஆரத்தி காட்ட போறோம்.
இந்த டைம்ல தான் நான் நினைச்சேன் பொம்பளை பசங்க இருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் வந்து நான் அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் எடுத்து வைக்க கூட முடியல. ஏன்னா இடமே இல்லை. பின்னாடியும் இடம் இல்லை, முன்னாடியும் இடம் இல்லை, சைட்லயும் இடம் இல்லை. இது வைக்கிறதுக்கு இடம் இல்லாததுனால நான் எல்லாத்தையும் ஹாலில் எடுத்து வைக்க சொல்லி என் பையன்கிட்ட சொன்னேன். சுத்தமா மதிக்கல. அதுக்கு எல்லாத்தையும் நானே எடுத்து ஹால் எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் விநாயகருக்கு வந்து தீபாராதனை காட்டினேன். சின்ன இதே பசங்க பொம்பளை பசங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஆனா இங்க வந்து ஒரு சின்ன ஹெல்ப் கூட யாருமே பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு நான் மட்டும் தான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருந்தேன். அவ்வளவுதான். அழகா வந்து தீபாராதனையும் காட்டியாச்சு. ஃபுல்லா மதியம் வந்து 2 மணிக்கெல்லாம் நான் வந்து நேற்று விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டேன். நாங்க வந்து அன்னைக்கே வந்து விநாயகரை வந்து கடல்ல வந்து கரைச்சிருவோம். அதனால நம்ம கிட்ட இருக்க வரைக்கும் நல்லா வந்து அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. ஈவினிங்கா அவர் போகும்போது ஒரு டைம் வந்து பால் மட்டும் காய்ச்சி அவருக்கு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆரத்திலாம் எடுத்து அவரை நல்லபடியா வந்து அனுப்பியாச்சு. அப்புறம் சொன்னாங்க விநாயகரை வந்து கண்டிப்பா கரைக்கணுமா இல்ல வீட்லயே வச்சுக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு கரைச்சிருவாங்க, வீட்லயே வச்சுக்கலாமான்னு தெரிஞ்சா நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஈவினிங் அனுப்பும் போது வீடியோ எடுக்கலான்னு வந்தேன், பார்த்தா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஆனா இந்த லைட் வெளிச்சத்துல அவரோட ஃபேஸ் பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்துச்சு, நல்லா மினு மினு மினுன்னு இருந்துச்சு. அப்படியே ஆரத்தி காட்டிட்டு அவரை வந்து நல்லபடியா வந்து நான் கடலுக்கு வந்து அனுப்பிட்டேன். கணபதி இந்த ஆவணி மாசம் போயிட்டு அடுத்த வருஷம் ஆவணியில வந்து எங்க வீட்டுக்கு வாங்க, அது வரைக்கும் நல்லபடியா வந்து பாத்துக்கோங்கன்னு சொல்லி நல்லபடியா சாமியெல்லாம் வேண்டிட்டு அழகா வந்து அனுப்பி விட்டுட்டேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட கணபதி பூஜை இப்படிதான் போச்சு. நீங்கெல்லாம் எப்படி கணபதி பூஜை செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லி என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நைட்ல தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு பாக்குறதுக்கு. பகல்ல கூட எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. நைட்ல வந்து இந்த விளக்கு வெளிச்சத்துல அவரோட ஃபேஸ் வந்து அவ்வளோ அட்ராக்டிவா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அந்த குடம்லாம் அதோட கிளிட்டர் அப்படியே அடிக்கும் போது செம்ம அழகா இருந்துச்சு. அவ்வளவுதான் என்னோட கணபதி பூஜை. இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.